ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு காலையிலேயே ஒரு அவசர வேலையா வெளியே போக வேண்டியது இருக்கு பார்த்துக்கோங்க. so அதனால வந்து சூப்பராக கிளம்பியிருக்கேன். உங்க எல்லாரோட விருப்பப்படி நான் ஒரு வாட்ச் தான் போட்டிருக்கேன். ஓகேவா? இந்த காஸ்டியூம் எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே வந்து நம்ம அடுப்படிக்கு வந்தாச்சு. அப்பம் சுடலாமா? இன்னைக்கு மேலே ஏறி உட்காரல, இதுல உட்காந்தா இதாயிரும். குடும்பம் விளங்க ஏத்து குத்து விளக்கத்தான். சுட்டு விட்டுருச்சு. எண்ணெய் தடவலாமா? காளைக்கண்ணு வாங்கி வந்து பால் கறக்க ஆசைப்பட்டேன். கோழி குஞ்சு குட்டி போட கோவிலுக்கு நேர்ந்துகிட்டேன். முட்டாளா இருக்கேண்டி மானே, இனி ஒட்டாத என் வாழ்க்கை தானே. ஒத்தைக்கொத்த சண்டை என்ன ஓடி போற ஆம்பளை நீ, செத்து போற பாம்பை பார்த்து சத்தம் போட்ட வீரன் நீ, நீ மட்டும் சரிதானா மாமா, என் நினப்பத்தான் நீ பாரு மாமா. ஓகேங்க, ஆப்பம் சுட்டாச்சு. நீங்களாம் காலையில என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. ஓகேவா? இந்த ஆப்பத்துக்கு கூட்டு என்ன பார்த்தீங்கன்னா சாம்பார் உள்ள இருக்கு. ஓகேவா? போயிட்டு வரேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.